Kanni Rasi அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்க போகிறது. ஏன்னா மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கக்கூடிய பாவகங்களை நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம்னா அது பேர் இன்ப திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். இன்ப திரிகோணம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணால் மற்றவர்கள் மூலியமாகவும் நமக்கு லாபம், மற்றவர்கள் மூலியம் நம்ம கண்டிப்பாக டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. ஒரு வாடிக்கையாளர் வரலைன்னா எப்படி ஒரு வியாபாரிக்கு வியாபாரமாகும்? ஆகாதுல்ல. ஆனால் வாடிக்கையாளர் வரவே மாட்டாருன்னு சொல்ல முடியுமா? இல்லை, ஒரு வாடிக்கையாளர் கிடையாது, நிறையா பேர் வேறு வேறு ஆங்கிள் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி Kanni Rasi நண்பர்களுக்கு வராத ப்ரமோஷன், விட்டு போன பாக்கியங்கள், நல்ல அப்ளிகேஷன், இன்டர்வியூ கால் இதெல்லாம் கிளியர் ஆகக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. மன சஞ்சலங்கள் தீரும். ஃபஸ்ட்டு விஷயம் நல்ல கான்ஃபிடென்ஸ் வரும். எல்லா விஷயங்களும் அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. மெயினாக ஆண்களுக்கு மிகப்பெரிய ஒரு விசேஷமான பலன்கள் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வயலட் நிறம்.